வேதாகமத்தில் பலர் விசுவாச வீரர்களின் பட்டியலில் இடம்பெற்றாலும் வேதம் சிலரை தான் குறிப்பிடுகிறது.
காரணம், வேதாகமத்திலே குறிப்பிடப்படுகிற குறிப்பிடப்படாத விசுவாச வீரர்கள் அத்தனை பேரும் தங்கள் பெயருக்காக கடவுளை வணங்கவில்லை அல்லது கடவுளுக்கு தொண்டு செய்யவில்லை. கிறிஸ்துவை உயர்த்துவதற்காக, கிறிஸ்துவே எல்லாம் என்று காண்பிப்பதற்காக வாழ்ந்து சென்றனர்.
அதுபோல இன்று நம்மில் வாழும் இந்தியாவின் ஒரு வைராக்கிய வாஞ்சையை அடையாளப்படுத்துகிறோம்.
அது இந்தியாவின் வைராக்கிய வாஞ்சை அல்ல, அது இந்தியாவின் சாபக்கேடு. இந்தியாவின் சாபக்கேட்டை அடையாளப்படுத்துகிறோம் என்பதே சரி.
யார் இவர்?
அதான் கேட்கிறேன், யார் இவன்?
பினகாசின் பக்தி வைராக்கியம் இஸ்ரவேலின் வாதையை நிறுத்தியது போல
ஆம், பினகாசன் பக்தி வைராக்கியம் இஸ்ரவேலிலே வாதையை நிறுத்தியது. அதே போல
இந்தியாவில் தீவிரமாக பரவிய கொரோனா வைரஸ் நிறுத்தப்பட முழு மூச்சாய் செயல்பட்ட எழுப்புதல் வீரர் இவர்.
அட பாவிகளா, இந்தியாவில் கொரோனா வைரஸ் நின்றதற்கு இவன் தான் காரணமா? இந்த மோகன் சி லாசரஸ் இந்த கொரோனாவை பயன்படுத்தி தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொண்டான் என்பதே உண்மை. இந்த கொரோனா சமயத்திலே இவனுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை கடவுள் இவனுடைய வார்த்தையை கொண்டே நிரூபித்து காண்பித்தார். இவன் சொன்னது பொய் என்பதை நீங்களே பாருங்கள்.
ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருதான் முக்கியம். இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும். இப்ப கூட கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கல, வேக்சின் கண்டுபிடிச்சாங்கன்னா தடுப்பூசி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை போட்டா கொரோனா அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா உலகத்துல இது வரைக்கும்? அதான் மருந்து கண்டுபிடிக்க முன்னால அது அழிஞ்சிரும். கொரோனாவை அழிக்கிற மருந்து கண்டுபிடிக்கல, தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும். தடுப்பூசின்றது என்னது? வராம தடுக்கிறது. கொரோனாவை அழிக்கிற மருந்து கண்டுபிடிக்கல, உலகத்துல யாரும் கண்டுபிடிக்கல இது வரைக்கும். அதான் வித்தியாசம். அது இதை போட்டா கொரோனா அழிஞ்சிரும் அப்படின்ற மருந்து வரவே இல்லை. தடுப்பூசி பாதுகாப்பு. இதை கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும்.
ஏமாற்றாதே, பொய் சொல்லாதே, தீமைக்கு துணை போகாதே, உண்மையாய் உழைப்போரை நீ கிண்டல் பண்ணாதே.
எலியாவின் வைராக்கியத்தால் பாகாலுக்கு சாவுமணி அடித்ததை போல
உங்க அண்ணனும் பல பேருக்கு சாவு மணி அடிச்சாரோ?
இந்தியாவில் கொக்கரிக்கும் பல பாகால்களுக்கு தீராத தாகத்தினாலும் கண்ணீரின் ஜபத்தினாலும் சரமாரி பதிலடி கொடுக்கும் ஜப வீரர் இவர்.
இந்தியாவின் பாகல்களுக்கு சரமாரி பதிலடி கொடுத்தாரா மோகன் சி லாசரஸ்? கிறிஸ்தவ மக்கள் கூடியிருக்கும் போது உணர்ச்சி வசத்திலே ஏதாகிலும் பேச வேண்டியது, பின்பு அந்த மதத்துக்காரர்கள் வழக்கு போடும்போது அவர்களுக்கு முன்பாக மன்னிப்பு கேட்பது.
இதுதான் ஐயா உங்க அண்ணனுடைய ராஜதந்திரம்.
இந்து மதம் குறித்து கிறிஸ்தவ மத போதகர் மோகன் சி லாசரஸ் பேசியதையும் புகார்கள் அளிக்கப்பட்ட பிறகு அவர் அளித்துள்ள விளக்கத்தையும் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் தான், இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இங்க இருக்கிற மாதிரி பெரிய பெரிய கோயில்கள் சாத்தானுடைய அரண்கள் கிடையாது. கும்பகோணம் போனா நம்ம கிரகிக்க முடியாத அளவுக்கு சாத்தான் அங்கே அத்தனை கோயில் அத்தனை இடம் வேரூன்றி இருக்கிறான். எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி பேசுவதில்லை. நான் யாரையும் மதமாற்ற முயற்சிப்பதும் இல்லை. ஒருவேளை நான் பேசினதை கேட்டு வருத்தம் அடைந்திருந்தால் அதற்காக நான் வருத்தப்படுகிறேன். உங்களை வேதனைப்படுத்துவதோ உங்களுடைய நம்பிக்கையை குறை சொல்லி குற்றப்படுத்தி இழிவுபடுத்துவதோ என்னுடைய நோக்கமும் அல்ல, அதை நான் செய்கிறதும் இல்லை.
இந்து மத கடவுள்களையும் கோவில்களையும் விமர்சித்து பேசியதாக கிறிஸ்தவ மதபோதகர் மோகன் சி லாசரஸ் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எதிர்காலத்தில் இதுபோல பேசப்போவதில்லை என உத்தரவாதம் அளித்து அவர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது.
இந்தியாவின் ஆசீர்வாதத்தை சுரண்டும் பல மனிதர்களை தோலுரித்து காட்டி
இந்தியாவின் ஆசீர்வாதத்தை சுரண்டுகிற அநேகரை இவர் தோலுரித்து காட்டுகிறாரா? அடா, இவரே பல ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி பிழைக்கிற வியாபாரி அல்லவா? இவன் மற்றவர்களை தோலுரித்து காட்டுகிறானா? கடவுளுடைய பெயரை சொல்லி ஆசை வார்த்தைகளை காட்டி அல்லது சாபத்தை காட்டி மிரட்டி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிற கயவன் இவன்.
நீங்க வெறும் இவ்வளவு 1000 ரூபாய் தான் காணி கொடுத்தா அதுக்கேற்றபடி தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். நீங்க தாராளமாய் கர்த்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சா தாராளமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
இவனே ஒரு சுரண்டி பிழைக்கிறவனாக இருந்து கொண்டு வேறு சுரண்டி பிழைக்கிறவர்களை இவன் அடையாளம் காட்டுகிறானா?
கிறிஸ்தவர்களை சவால் விடும் சந்ததியாக உருவாக்கும் உண்மை சேவகர் இவர்.
கிறிஸ்தவர்களை சவால் விடும் சந்ததியாக இவன் மாற்றவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்து கூறியபடி இவன் பூமியெங்கும் சுற்றித்திருந்து தங்கள் மார்க்கத்தானாக்கும்படி தன்னிடம் சேர்க்கும்படி மிக பிரயத்தனப்படுகிறான். அப்படி சேர்த்த பின்பதாக இவனை பார்க்கலும் ரெட்டிப்பு நரகத்தின் பிள்ளைகளாக மாற்றுகிறான் இவன். மோகன் சி லாசரஸை பின்பற்றி போகிறவர்களை சவால் விடும் சந்ததியாக மாற்றவில்லை, ரெட்டிப்பு நரகத்தின் மகன்களாக மாற்றியிருக்கிறான். காரணம், வேதாகமம் காட்டுகின்ற கடவுளை பின்பற்றாமல் மோகன் சி உருவாக்கி வைத்திருக்கின்ற பொய்யான கடவுளை பின்பற்றுகிறார்கள்.
மதுபானம் குடித்தல்ல, லஞ்சம் வாங்கின இல்ல, என்னோட நரகத்திற்குள்ளே வா என்று சொல்லுவான். ஒரு மனிதனும் தப்பித்துக் கொள்ள முடியாது.
மதுபானம் குடித்தவர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்று சொல்லுகிற இவர் போதைப்பொருள் விற்பவர்களோடு கூட்டாளி. அவர்களுடைய பணத்தைக்காக அவர்கள் பின்பதாக நாக்கை தொங்க போட்டு அலைகிற நபர்.
சென்னை தண்டையார்பேட்டை சாஸ்திரி நகரை சேர்ந்தவர் ஜெய்சிங். இவர் மூக்குப்பொடி கம்பெனி நடத்தி வருகிறார். அதாவது
டிஎஸ் குரூப்ஸ் நிறுவன தலைவர் டாக்டர் கோயில் பிள்ளை டிஎஸ் பட்டணம் பொடி, டிஎஸ் பட்டணம் பொடி, டிஎஸ் குரூப்ஸ் நிறுவனங்களை தொடங்கி முன்னணி தொழிலதிபராக திகழ்ந்தார். டிஎஸ் குரூப்ஸ் நிறுவன தலைவர் டாக்டர் கோயில் பிள்ளை
ரொம்ப அமைதியானவர்கள், தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல இருதயம் உள்ளவர்கள். அந்த குடும்பத்தாருக்கு ஆண்டவர் உதவி செய்வார்.
பட்டணம் பொடி வித்து ஊரெல்லாம் எல்லா மூக்குலையும் ஏத்துன ஆளு என்கிட்ட சொல்றாரு, அண்ணே இந்த ஊர் கோபுரத்தை கட்டினதே நான் தான், உங்களுக்கு பீகார்லயும் ஒரு கோபுரம் கட்டலாம்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், உன் பணம் உன்னோடு நாசமாக கடவுது.
லஞ்சம் கொடுத்தாய் நரகத்துக்கு போவாய் என்று சொல்லுகிற இவர் மீது வன்மம் கொண்டு வீடியோக்களை வெளியிட்ட தவறாக பேசின சார்லஸ் என்பவரை சிறையில் அடைப்பதற்காக 10 லட்சம் ரூபாய்க்கு மேலாக செலவு செய்து லஞ்சம் கொடுத்து செட்டப் செய்தவர் இவர்.
இயேசுவின் வைராக்கியம் எருசலேம் தேவாலயத்தின் வியாபாரிகளை விரட்டி சுத்திகரித்தது போல
இயேசு கிறிஸ்து மதத்தின் பேரிலே வியாபாரம் செய்தவர்களை துரத்தி சுத்திகரித்தார். அதை போல மோகன் சிங் செய்கிறார் என்று சொல்ல வருகிறீரா?
இன்றைய திருச்சபையை ஆட்டி படைக்கும் வியாபாரிகளையும் அவர்களின் பாவக்கரைகளையும் சுட்டிக்காட்டி.
இப்படி பேசும்போது உங்களுக்கே சிரிப்பு வரலையா? மோகன் சி லாசரஸ் பெரிய வியாபாரி, இவன் மதத்தின் பேரில் வியாபாரம் செய்கிறவர்களை சுட்டி காட்டுகிறாரா? john jebaraj செய்கிறதை தவறு என்று சொல்வான். அதை போல தவறு செய்கிற ஜெர்சன் நெடுன்றோடு கூட்டாளியாக இருப்பார்.
சினிமாக்கார மாதிரி டான்ஸ் ஆடு, நடன ஆடு, கூச்சல் போடுறது, விசில் அடிக்கிறது, இது உணர்ச்சியை தூண்டி விட்டு வாலிபர்களை கவர்ந்து இழுத்து அதான் நல்லா இருக்குன்னு சொல்லி அது வஞ்சிக்கிற ஆராதனை. கர்த்தர் இந்த இடத்தை தெரிந்தெடுத்து அருமையான தம்பி ஜெர்சனுக்கு ஆண்டவர் கொடுத்து இதை ஒரு ஹீலிங் சென்டராக உருவாக்கும்படி கர்த்தர் சொல்லி இருக்கிறார்.
சிஎஸ்ஐ திருச்சபையில் ஆசீர்வாத தட்டு தவறு என்று சொல்வான். ஆனால் இவன் வியாபார பங்காளர் கூடுகை என்று சொல்லி எனக்கு 50 கொடு, 50% கொடு, அப்பொழுதுதான் கடவுள் என்னை ஆசீர்வாதித்தான் என்று சொல்லி பெரிய வியாபாரம் செய்வான்.
ஆசீர்வாதத்தின் ரகசியத்தை விளங்கிக் கொள்ளுங்க. இயேசுவை பார்ட்னரா சேர்த்தீங்கன்னா உங்க லாபத்துல 50% இயேசுவுக்கு கொடுக்குறீங்களா? மேடையில மட்டும் சாட்சி சொல்லிட்டு போறதில்லை. இயேசு மினிஸ்ட்ரிக்கு பார்ட்னர். பார்ட்னர்னா என்னது? 50% அப்படி ஊழியத்துக்கு கொடுக்கணும் நீங்க. அப்படி இல்லாட்டா நீங்க பார்ட்னரை ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். இனிமேல்லாம் அந்த ஆசீர்வாத தட்டு 1 லட்ச ரூபா கொடுத்து எடுத்துட்டா வீட்டுக்கு ஆசீர்வாதம் வந்துடும். இந்த தப்பான காரியத்தெல்லாம் ஒதுக்கி தள்ளுங்க. இதனால ஆசீர்வாதம் வராது. ஆசீர்வாத தட்டுன்னு பைபிள் எல்லாம் கிடையாது. ஆசீர்வாத தட்டுன்னு பைபிள் எல்லாம் கிடையாது.
நான் ஒரு காரியம் கேட்கட்டா? வியாபாரிகளுக்கான ஆசீர்வாத ஜெபம் இப்படி பைபிள்ல எங்கேயாவது இருக்குதா? வியாபாரியை கூப்பிட்டு ஜெபம் பண்ணா அவன் காணிக்க போடுவான், அப்படிதானே? அப்ப அது சரி, அது பைபிள்ல போட்டிருக்கு, அப்படிதானே? சொல்லுங்க, வாய் திறந்து பேசுங்க, அது பைபிள்ல போட்டிருக்கு.
நிறைய பணம் சம்பாதிக்க இன்னைக்கு சபைகள் தவறான நம்பிக்கைக்குள்ளே நடத்துகிறது. தப்புன்னு உணருங்க. அதனால பணம் கொடுத்துல ஆசீர்வாதத்தை வாங்க முடியாது. ஐயா அறிந்து கொள்ளுங்க. உங்கள்கிட்ட கோடி கோடியா பணம் இருந்து சர்ச்சில் கொண்டு 1 லட்ச ரூபா தட்டு 1 கோடிக்கு எடுத்தா கூட ஆசீர்வாதம் வராது. நீங்க 1 லட்சம் கொடுத்து எடுத்துறீங்க. அப்ப ஏழைகள் அதே சர்ச்சில் இருக்க அவங்களுக்கு ஆசீர்வாதம் கிடையாதா? அப்ப என்ன அர்த்தம்?
வியாபாரியை கூப்பிட்டு பிசினஸ் பண்றவனை கூப்பிட்டு ஜெபம் நடத்துறியே, அது சரியா?
ஏன் 100 நாள் வேலைக்கு போறான்ல, மண் வெட்ட போறான்ல, அவனை கூப்பிடு, பஸ் அனுப்பு, ஊர் ஊரா பஸ் அனுப்பு, அவனை கூப்பிட்டு அவனுக்காண்டி ஜெபம் பண்ண. எங்க அது ஏன் பண்ண மாட்டேன்ற? வியாபாரியை கூப்பிட்டு ஜெபம் பண்ணா அவன் காணிக்க போடுவான், அப்படிதானே? அப்ப அது சரி, அது பைபிள்ல போட்டிருக்கு, அப்படிதானே? லாக்டவுன்ல உங்களால இந்த கூட்டத்துக்கு வர முடியலன்னா நீங்க என்ன செய்யுங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு 5 வழிகள் இருக்கிறது. அந்த 5 வழிகளில ஏதாவது ஒரு வழியில காணி, அது அவனை உறிஞ்சி எடுக்கிறதுல பாவமே கிடையாது.
இவன் வியாபாரிகளை சுட்டி காட்டுகிறானா? இவன் சில வியாபாரிகளை சுட்டி காட்டுகிறான் என்று சொன்னால் அது கடவுளுக்காக அல்ல, அல்லது மக்களுக்காக அல்ல, மாறாக தன்னுடைய வியாபாரத்துக்கு வேறு யாரும் போட்டியாக வந்துவிடக் கூடாது என்கின்ற வியாபார சுயநலமே.
விசுவாசிகளை மனம் திரும்ப அழைக்கும் சுவிசேஷ பணியாளர் இவர்.
என்னது மோகன் சி சொல்வது சுவிசேஷமா? மோகன் சி சொல்வது போலி சுவிசேஷம் அல்லது கலப்பட சுவிசேஷம். வேதாகமம் சொல்லுகிறது கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று சொல்லி. ஆனால் மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் எதை சொல்லுகிறார்கள்? உங்களை பணக்காரராக்குவதற்காக மரித்தார், ஆகவே நீங்க எங்கே கொண்டு பணத்தை தாருங்கள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் என்கிறதாக சொல்வார்கள். கள்ள சுவிசேஷம்.
சுவிசேஷத்தை அறிவிக்காதபடி நீங்கள் எத்தனை ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணினாலும், எத்தனை உடைகளை வழங்கினாலும் அது பரலோகத்திலே கணக்கிலே சேர்க்கப்பட மாட்டாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
ஊரெங்கும் சுவிசேஷம் சொல்லுகிறேன் சுவிசேஷம் சொல்லுகிறேன் என்று சொல்லி பீத்திக் கொள்ளுகிற இவர் தன் சொந்த குடும்பத்திலேயே சுவிசேஷம் சொல்லாமல், நற்சாட்சி இல்லாமல் அவர்களை கிறிஸ்துவுக்கு நேராக அவரால் மாற்ற முடியவில்லை.
எங்கள் வீட்டில் தங்கி இருக்கிறேன், ஒரே வீட்டில் நான் மட்டும், எனக்கு ஒரு தனி ரூம், அங்கே நான் ஜெபம் பண்ணுவேன். பக்கத்து ரூமில் அவங்க வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, கோயில் வீடுன்னு இருக்கும். நான் ஒரு காலத்தில் அதை செய்தேன், என் பேரண்ட்ஸ் செய்வாங்க. ஒரு நாள் அவங்ககிட்ட போய் இது அப்படி இப்படின்னு என் சொந்த பெற்றோடே நான் சொன்னதில்லை. இது வந்து இது தப்பு, பேய் பிசாசு நான் பேசினதே கிடையாது. அவங்க அது அவங்களுடைய நம்பிக்கை, அதில் இருக்கிறாங்க.
ஆம், இவர்தான் தேவனின் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் செயல்படுத்தியே தீர வேண்டுமென வீரமான மன உறுதியும், எப்படியாவது எழுப்புதல் தீ பற்றி எரிந்தே தீர வேண்டும் என பல நாடுகளுக்கு பயணம் செய்து தேவராஜ்யத்திற்காக உழைக்கும் எழுப்புதல் நாயகன்.
ஊர் ஊராக சென்று எழுப்புதலை ஏற்படுத்தக்கூடிய எழுப்புதல் நாயகன் தன்னுடைய சொந்த ஊர் நாலுமாவடி என்கின்ற ஊரிலே உள்ள மக்களை கிறிஸ்துவிடம் வழிநடத்த முடியவில்லை. இன்றைக்கும் நாலுமாவடி என்கின்ற கிராமம் கிறிஸ்தவர்கள் அல்லாத பிற மதத்தவர்களால் ஆன ஊராகத்தான் உள்ளது. ஏன்? மோகன்சியுடைய சொந்த குடும்பத்திலேயே மோகன்சியுடைய கேடுகட்ட சாட்சியை பார்த்து அவர்கள் கிறிஸ்துவிடம் வராமல் இருக்கிறார்கள். சொந்த குடும்பத்திலே சாட்சியற்றவன் ஊர் ஊராக சென்று எழுப்புதலை ஏற்படுத்துகிறானா? <laughs> எழுப்புதல் என்கின்ற பெயரிலே வியாபாரம் செய்து பெரும் பணம் சேர்த்திருக்கிறான்.
இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் மோகன் சி லாசரஸ் அவர்கள்.
இந்த பிறந்த நாளிலாகிலும் மோகன் சி லாசரஸ் மனம் திரும்பினால் நலமாயிருக்கும். 71 வயது முடித்து 72வது வயதில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற மோகன் சி லாசரஸ் மற்றும் அவரை பின்பற்றுகின்ற அவருடைய பக்தர்களுக்கு மோகன் சி லாசரசுடைய பிறந்த நாள் பரிசாக இந்த வீடியோவை தருகிறேன். காரணம், மோகன் சி லாசரஸ் கிறிஸ்தவத்தின் பெயரிலே மக்களை ஏமாற்றி சுரண்டி நரகத்துக்கு போவதை பார்க்கிலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு தான் இதுவரை செய்து வந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உண்மையான இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நித்திய ஜீவனுக்கு போவது அதுவல்லவா நலம்? அப்படிப்பட்ட ஆலோசனையை சிறந்த பரிசாக நினைக்கிறேன். அவரை பின்பற்றுகிறவர்கள் அவரை பின்பற்றினால் அங்கே போனால் விடுதலை, இங்கே போனால் விடுதலை என்கின்ற மூட நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர் சொல்லுக்கெல்லாம் கட்டுப்பட்டு விழுந்து கிடக்கின்ற முட்டாள் ஜனங்கள் அந்த முட்டாள்தனத்தை எல்லாம் விட்டுவிட்டு சத்தியமாகிய வேத வசனத்தை கற்றுக்கொண்டு பின்பற்றி இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய செயலின் மேல் வைக்கிற அந்த விசுவாசத்தினால் நித்திய ஜீவனுக்கு போவது அல்லவோ நலமாக இருக்கும் நரகத்துக்கு போவதை விட. ஆகவே இந்த ஆலோசனையை உங்களுக்கு மோகன் சி லாசரசுடைய பிறந்த நாள் பரிசாக நான் அளிக்கிறேன்.